சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருவேணுபுரம், பண் நட்டப்பாடை. திருச்சிற்றம்பலம். வண்டார் குழல் அரிவையோடு வண்டார் குழல் அரிவையோடும் வண்டார் குழல் அரிவையோடும் பிரியாவகை பாகம் வண்டார் குழல் அரிவையோடும் பிரியாவகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தன் தாமரை மலரால் உறை தவளம் நேடு மாடம் தன் தாமரை மலரால் உறை தவளம் நேடு மாடம் விண்தாங்குவ விண்தாங்குவ போலும் மிகு விண்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே வேணுபுரம் அதுவே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொழிப்புரை. வண்டுகள் மொய்க்கும் கூந்தலை உடைய பெண்ணாகிய உமையம்மை தன்னில் பிரியாதிருக்க தன் திருமேனியில் இடப்பாகத்தை அளித்து அப்பாகம் முழுவதும் பெண் வடிவானான் சிவபெருமான். பிறையணிந்த திருமுடியை உடையவனும் ஆகிய பெருமானது ஊர் தாமரை மலரில் விளங்கும் திருமகள் வாழும் வெண்மையான பெரிய மாடங்கள் விண்ணை தாங்குவன போல் உயர்ந்து விளங்கும் வேணுபுரமாகும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான்.
இது உமாதேவியை பிரியாதிருக்க ஒரு பாகமே பெண்ணானான் பெருமான் என்கிறார். ஊர் வேணுபுரம் என்கிறது. வண்டார் குழல் அரிவை, வண்டுகள் மொய்க்கும் கூந்தலை உடைய பெண்ணாகிய உமை, பிரியாவகை அப்படின்னா பிரியாதிருக்க பாகம் ஒரு பாகத்திலே மிக பெண்ணானான், முழுதும் பெண் வடிவானான் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். தவளம் வெண்மை மாடம் விண்தாங்குவ போலும் என்கிறது உயர்வு நவிற்சியணி. இந்த பாடல் சிவபெருமான் பெண் வடிவினனாகவும் ஆணாகவும் இருந்து அலியாகவும் இருந்து அடியார்களுக்கும் அருள் புரிகிறார் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா.